Hi friends, welcome to Yoga Iniyan channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அருமையான ரெசிபி தாங்க. மட்டன் சுக்கா எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க மட்டன் சுக்கா செய்ய வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மட்டன் சுக்கா செய்கிறதுக்கு நான் மட்டன் 3/4 கிலோ எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், மட்டன் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க. சிக்கன் மசாலா 1 டேபிள் ஸ்பூன். அது கூடவே உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல உப்பு சேர்த்துக்குங்க. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது கூட 1/4 கப்பு வந்துட்டு தயிர் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கிளறி இதை ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுருப்போம். நம்ம ஊற வச்சோம்னா கறியில் நல்லா இந்த மசாலாலாம் கலந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கரை ஹீட் பண்ணிவிட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் தான் இது கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த வாசனை சுக்கா வாசனை ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்க மட்டனை இதோடு சேர்த்துக்குவோம். இதோடு சேர்த்து நல்லா கிளறி விடுவோம். நீங்கள் மட்டன் எடுத்தால் கண்டிப்பாக இது மாட்டி ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். அப்புறம் மறுக்கா நீங்கள் மட்டன் எடுக்கிறப்பெல்லாம் இதான் செய்வீங்க. என் குழந்தைங்க மட்டன் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சுக்கா செஞ்சு கொடுத்தோன்னே மட்டனே மிச்சமாகிறது கிடையாது, குழந்தைங்களே சாப்பிட்றாங்க. அந்தளவுக்கு இது வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்துட்டு அதிக அளவு தண்ணி சேர்த்துக்கக்கூடாது. லைட்டாக கறி மூழ்கிற அளவுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்து இப்போ வந்துட்டு உப்பு வேணுன்னா இப்போ சேர்த்துக்குங்க. உங்களுக்கு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றப்பில் உப்பு பத்தலைங்கிறப்ப சேர்த்துக்குங்க. மூடி போட்டு மூடி விசில் விட்டு நல்லா ரொம்ப வெந்துடக்கூடாது. அதாவது ரொம்ப மசீர மாட்டி வெந்துடக்கூடாது. பக்குவத்தில் நல்ல பக்குவத்தில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் 5 விசில் விட்டு வேக விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கடாயில் திரும்ப 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் இப்போ எண்ணெய் ஹீட் ஆனோடனே 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குவோம். இது ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிட்டு இது கூட பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்குங்க. ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தாங்க இதுக்கு ரொம்ப முக்கியமானது, நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் எவ்வளோ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணுமோ அவ்வளோக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க மட்டனை இது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா தண்ணி வத்துற அளவுக்கு சுருளை வேக விடுவோம். செமி கிரேவியாக வேணும்னா ஓரளவுக்கு வந்தோடனே எடுத்துக்கோங்க. நல்லா ட்ரையாக வேணும்னா நல்லா சுருளை விட்டுடுங்க. இப்போ தண்ணி வற்றி வர்ற ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம இது கூட பெப்பர் தூளை கடைசியில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ சுக்கா கலர் அப்படியே நல்லா சேஞ்ச் ஆயிரும். பார்க்கவே சூப்பராக இருக்கும். சாப்பிட்டா இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஒன் டைம் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thank you. இன்னொரு வீடியோவில் திரும்ப பார்ப்போம்.